இப்போ வந்து தலைமுடி வழுக்கையாக இருந்தால் சொட்டை அப்படின்னு கேலி பண்ணுவாங்க. கேலினா கிண்டல் பண்ணுவாங்க. இது யார் பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம நமக்கு நம்மோட யார் தொடர்பு இருக்கு தொடர்பில் இருக்காங்களோ அவங்க தான் பண்ணுவாங்க. சும்மா வந்து போகிற வரவங்களெல்லாம் இப்போ யாரும் கிண்டல் பண்ணுறது கிடையாது. போகிற வரவங்களெல்லாம் வந்து சம்மந்தம் இல்லாதவங்கள யாரும் கிண்டல் பண்ண மாட்டாங்க. நம்மளோட அவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கா, நமக்கு தெரிஞ்சவங்க, இந்த தெரிஞ்சவங்க, அப்போ அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு அவங்கள பற்றி அவங்கள பற்றி தான் சொல்லுவாங்க. தெரிஞ்சவங்கள பற்றி தான் இது போல் கமெண்ட்லாம் பண்ணுவாங்க. அப்போ ஏன் அந்த மாதிரி இப்போ வந்து தலையில் வழுக்க விழுந்தால் சொட்டன்றது, சொட்டன்னு கிண்டல் பண்ணுறது, நம்ம காது பட பேசாமல் வேறு வேறு மாதிரி கூட பேசலாம். அல்லது குண்டாக இருந்தால் அது ஒரு அதுக்கு ஒரு கிண்டல். இப்படி ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இது கூட வந்து இதுக்கு பயந்துக்கிட்டு தான் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, தலைமுடியை கொட்டிடக்கூடாது, இப்படி கிண்டல் பண்ணுவாங்களே, அது மாதிரி குண்டாயிடக்கூடாது, அல்லது நல்லா அது மாதிரி நல்லா வாழணும் அப்படின்னு ஏன் பயப்படுறாங்க? இந்த மாதிரி கேலி கிண்டல்களுக்கு ஆளாயிடக்கூடாது அப்படிங்கிறது தான். இப்போ தலைமுடி கொட்டி போச்சு அப்படின்னா அதுக்கு நாம நாமளாக காரணம் அப்படின்னா நாம தான் காரணம். நாம் வந்து அதை பற்றின ஏன் அக்கறை இல்லாமல் ஏன் இருக்கிறோம்? நம்ம வந்து அது பற்றின அக்கறையே இல்லாமல் இருக்கிறனால தான் தான் அது தானாக நடக்கும், அது இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை அப்படின்னு நினச்சிட்டு போகிற. அது நம்மளே பாதுகாத்துருக்கணும். பாதுகாத்துருந்தால் அந்த மாதிரி ஆயிருக்காது. அது மாதிரி முடியெல்லாம் கொட்டி போயிருக்காது. தலைமுடிக்கு என்ன தேவை, அதோட ஆரோக்கியத்துக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்துருக்கணும். பார்த்து ஒழுங்காக பண்ணியிருந்தோன்னா அந்த மாதிரி கொட்டியிருக்காது. அந்த மாதிரி கிண்டல் யாரும் பண்ண மாட்டாங்க, கேலி எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்போது வந்து தலைமுடி வழுக்கையாக இருக்குது சொட்டன்னு கிண்டல் பண்ணுறாங்கன்னா நாம் பண்ண தப்புக்கு மக்கள் கொடுக்குற தண்டனை அப்படின்னு வச்சுக்கணும். இந்த கேலி கிண்டல்கள்னால் ஒரு த ஒரு தண்டனை தான். நாம் அதோட கவனமாக செலுத்து கவனம் செலுத்தலை, அதை தலைமுடி ஆரோக்கியத்தில் ஒரு கவனம் செலுத்தலை அப்படிங்கிறதுனால தான் அவங்க கேலி பண்ணுறாங்க, அதுக்கு அவங்க தண்டனை கொடுத்துரு கொடுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். அதனால தான் மக்கள் வந்து பயப்படுவாங்க. இன்றைக்கி அந்த பயம்தான் என்ன ஆகுது, அந்த முடியெல்லாம் ஒழுங்காக இருக்கணும், தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கணும், உடம்பு இன்றைக்கி ஏன் குண்டாகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. குண்டானா கேலி பண்ணுவாங்க. குண்டாகிறதுக்கு யார் காரணம்? நாம தான் காரணம். உடம்பு குண்டாகிறதுக்கு என்ன காரணம்? மக்கள் தான் காரணம். கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட வேண்டியது, ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டு உடம்பு குண்டாகும்போது நாலு பேர் கேலி பண்ண தான் செய்வாங்க. அது வந்து அந்த தண்டனை. அந்த மாதிரி கேலி பண்ணுறது இதெல்லாம் வந்து தண்டனை. விமர்சனங்கள் என்பது ஒரு மோசமான விமர்சனங்கள் என்பது நமக்கு கிடைக்கிற நமக்கு தண்டனை. நம்ம அலட்சியமாக இருக்கிறனால, வாழ்க்கையில் அலட்சியமாக இருக்கிறனால ஒரு தண்டனை கிடைக்குது. அதனால் வந்து அதை வந்து அது அது அதே நேரத்தில் அது வந்து த அதுக்காக நாம் வந்து இன்னொருத்தர் வந்து அது போல் ஒரு ந இப்போ தலையில் அவர் வழுக்க வழுக்கையாக இருக்கார், முடி இல்லாமல் இருக்கார், அதுக்காக நாம் வந்து அந்த மாதிரி வி விமர்சனம் பண்ணக்கூடாது. ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனம் இது. தரம் தாழ்ந்தவர்களைப் போல் நாமளும் அதே போல் விமர்சனம் வைக்கக்கூடாது. அதையும் தெரிஞ்சுக்கணும். நான் இப்போ அப்படின்னா இது தண்டனைன்னா நாமளும் அதே தண்டனையை மற்றவங்களுக்கு கொடுக்கணுமா? ஒருத்தர் குண்டாக இருக்கார், அவர் குண்டாக இருக்கிறத பார்த்து நாமளும் கேலி பண்ணணுமா, கிண்டல் பண்ணணுமா அப்படின்னா நாம் பண்ணக்கூடாது.
ஒருத்தருடைய உடல் குறைபாடுகளை பார்த்து நாம் கிண்டல் பண்ணக்கூடாது. ஆனால் இது எல்லாம் எதுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன் அவங்க பண்ணுறாங்க? நாம் அலட்சியமாக இருந்தோம், நம்ம உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியமாக இருந்தோம், தலைமுடி ஆரோக்கியத்தில் அலட்சியமாக இருந்தோம், அதனால அவங்க கேலி பண்ணுறாங்க. அதில் அதுக்கு கிடைக்கிற தண்டனை அது அந்த அதுக்கு நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அது பயங்கர கஷ்டமாக இருக்கும். ஒருத்தர் வந்து சொட்டான்னு சொல்கிறதோ அல்லது வந்து கு குண்டாக இருக்கவங்கள பார்த்து குண்டு பூசணிக்காய் அது அப்படின்னு ஏதோ ஒன்று ஏதோ ஒரு குறைபாடுகளை குறைபாடுகளை சுட்டி காமிச்சு அவங்க கே கேலி பண்ணுறாங்க அப்படின்னா அது நாம் செய்த தவறுக்கு, நம்ம உடல் ஆரோக்கியத்தின் மீது நாம் செய்த தவறுக்கு அவர்கள் கொடுக்குற தண்டனை அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதே நேரத்தில் அதுபோல் நம்மளை போல் அதாவது யாராவது பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க, உடம்பு குண்டாக இருக்காங்க, அல்லது வந்து தலைமுடி வழுக்கை ஆயிடுச்சு, அல்லது முடி நரைச்சி போச்சு, அதையெல்லாம் பார்த்து கேலி பண்ணக்கூடாது. அதையும் நம்ம கற்றுக்கணும். நம்மளை போல் தானே அவங்களும் வந்து பாதிக்கப்படுவாங்க. பாதிக்கப்படுபவர்களை பார்த்து நம்ம கேலி பண்ணக்கூடாது. இது போன்று தரம் தாழ்ந்த விமர்சனம் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி அதையும் நம்ம கற்றுக்கணும்.